தமிழ்நாடு வந்து மத்த மாநிலங்கள்ல ஒப்பிடும்போது தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்கு அடக்குமுறையா இருக்கட்டும் மத்த கல்வி எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி சொல்றாரு அவர் அவர் டிசைட் பண்ண முடியாது இல்லையா சோ ஹி டசன்ட் ஹேவ் எனி ரைட் டு சே தட் அவர் வந்து இப்படி சொல்றாரு இல்லையா இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபீல் பண்றீங்களா தமிழ்நாடு அவர் சொல்றாரு இல்ல அப்படி நம்ம ஃபீல் பண்ணலையே அப்படி இருந்தா நீங்க இன்டர்வியூ எடுக்க முடியாது ஓகேங்களா கரெக்ட்டா தமிழ்நாடுன்னு சொல்றான் தமிழ்நாடு வீணா போச்சுடா ஆமா ஆமா அரசியல் அப்படியேப்பட்ட அரசியல் நடக்குது இப்போ யார் நம்ம இப்போ ஆட்சில இருக்கோம் ஆமா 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 ஆட்சி இருந்தாலும் நல்லா இருக்கும் செருப்பாள் அடிச்சு விளாண்டு போக மாட்டோம் அங்க இருந்து அடிச்சு விளட்டுனாங்க அங்கயே போக மறது திருப்பி இங்க சாகு வந்து அவருக்கு முதலீடா அதுக்கு அதுக்கு அவருக்கு கொடுக்கலாம் அப்படி ஒரு ஆளுநர் நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஆளுநர் ஆக மட்டும் ஆமா ஒருபோதும் நடக்காது ஒரு போது நடக்காது இந்த ஆளுநர் மாதம் நடக்கும் கண்டிப்பா நடக்கும் இப்படி ஒரு ஆளுநர் தேவையா இல்ல கேட்கறேன் இப்படி ஒரு ஆளுநர் தேவையானு கேக்குறேன் மனுஷனா இந்த ஆடு